குருவே சரணம் சரணம்.
வணக்கம் மாஸ்டர். மாஸ்டர், இன்னைக்கு சாயந்தரம் ஒரு விஷயம் நடந்துச்சுங்க மாஸ்டர். என்னன்னா, நான் பேசாம தான் இருந்தேன். பட் ஒரு இன்ட்யூஷன் வந்து கண்ணை பார்க்க சொல்லிகிட்டே இருந்ததுங்க மாஸ்டர். யூஸ்வலாக நான் கண்ணாடி பார்க்குறதே இல்லை இப்போ மேக்ஸிமம். இன்னைக்கு பார்க்கணும் அப்படின்னு உள்ளேருந்து ஏதோ சொல்லிகிட்டே இருந்துச்சு. நான் போய் பார்த்தேங்க மாஸ்டர். ரைட் சைடில் தான் அப்படியே உத்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியே ஒரு ஃபீல் வந்துட்டே இருந்துச்சு. அப்போ ரைட் ஐயில் வந்து அப்படியே கூர்ந்து பார்த்தேங்க மாஸ்டர். அது போக போக வந்து எனக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஃபீல் ஆச்சு. அதையும் மீறி மூலாதாரத்தில் இருந்தே வந்து நான் கவனிச்சேங்க மாஸ்டர். அப்போது கவனிக்க கவனிக்க அது அப்படியே எல்லாமே கரைஞ்சு உள்ளே போகும்போது ஒரு 2 ஃபேஸ் வந்து எனக்கு விசிபிள் ஆச்சுங்க மாஸ்டர். அது யாருன்னு எனக்கு சரியாக தெரியல. அது இல்லாமல் அப்படியே இந்த கன்னத்துக்கிட்டெல்லாம் வந்து அப்படியே வந்து ஃப்ளாஷ் ஆச்சுங்க மாஸ்டர். கொஞ்சம் வெளில வரும்போது பார்த்திங்கன்னா அது ஃப்ளாஷ் ஆகுது. அப்புறம் திரும்பவும் அப்படியே உள்ளே போகுது, கரையுது. இந்த மாதிரி 2 தடவை வாட்ச் பண்ணும்போது மாறி மாறி இந்த மாதிரி நடந்துச்சுங்க மாஸ்டர். இது எனக்கு என்னன்னு தெரிலைங்க மாஸ்டர். அது முடிக்கும்போது என்னமோ அது சம்திங் சொல்லுது, என்னால் அதை அனலைஸ் பண்ணிக்கவும் முடியலைங்க மாஸ்டர். இது தப்பா சரியான்னு கூட எனக்கு தெரியல. பட் எனக்கு ஒரு உந்துதல் தாங்க மாஸ்டர். அதை போய் என்னை இப்போ செய் அப்படிங்கிற மாதிரி சொல்லிச்சு. நான் உடனே அதை செஞ்சு பார்த்தேங்க மாஸ்டர். அது என்னன்னு எனக்கு புரியலைங்க மாஸ்டர். எனக்கு என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். நன்றி மாஸ்டர்.
கண்ணு, இதில் ரெண்டு விஷயம். ஒன்று, இப்படி பார்க்கலாம், தப்பு இல்லை, பார்த்து அனலைஸ் பண்ணலாம். ஸ்பிரிச்சுவலை பொறுத்தவரைக்கும் நம்ம நிறைய அனலைஸ் பண்ணணும், விசாரம் பண்ணணும். ஆனால் மூலாதாரத்தில் இருக்கணும். விட்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். சொல்யூஷனில் போய் மாட்டிக்கக்கூடாது. உன்னோட மைண்ட் எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ஏதாவது ஒன்று பார்த்தாலோ படித்தாலோ ஏதாவது ஒன்று தோணுச்சுன்னா அது இருக்கிறதா நம்பும். நம்பிட்டு அதை கிரியேட் பண்ணும். அந்த மாதிரி ஒரு மைண்ட் பேட்டர்ன் நமக்கு இருக்குது. அப்போ உள்ளே போயிட்டு ஒன்று இருக்கிறதா கிரியேட் பண்ணணும், அதை நம்ப ஆரம்பிச்சிடும். நம்ப ஆரம்பித்து அதில் பயணப்பட ஆரம்பிச்சிடும். கனவுக்குள்ளே கனவு, கனவுக்குள்ளே கனவு அப்படி வரும் பார்த்துருக்கியா? நம்ம நம்ம நம்மளோட பிளேலிஸ்ட்டில் போய் பாரு, யூடியூப்பில் இந்த மாதிரி போட்டிருப்போம். அந்த மாதிரி நிறைய ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஆங்கில படங்கள்னு சொல்லிட்டு போட்டிருப்போம். அதில் போய் பாரு, இதுக்கான விளக்கம் இருக்கும். தனித்தனியாக கட் ஷாட்டை எடுத்து எடுத்து போட்டிருப்போம். அந்த மாதிரி போகும். அந்த மாதிரியான மைண்ட் டைப் ஒன்றுது. அப்போ என்னென்னா ஒன்று தானாகவே கிரியேட் பண்ணிக்கும், அது உண்மைன்னு நம்பும், அதுக்குள்ளே போகும், அதுக்குள்ளே போய் ஒன்று தானாகவே கிரியேட் பண்ணிக்கும், அதையும் உண்மைன்னு நம்பும், அப்படி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி மைண்ட் டைப் ஒன்றுது. அதனால தான் உன்னை ரெக்கவர் பண்ணுறது இதாக இருக்கும். மறுபடியும் மறுபடியும் ரெக்கவர் பண்ணி கொண்டாடுறது சிரமமாக இருக்கும். மறுபடியும் இன்னும் கொஞ்சம் அந்த ஸ்டேஜ் தாண்டி இன்னொரு 10% உனக்கு அந்த அந்த மைண்ட் பேட்டர்ன் இருக்குது. அதனால் மீண்டும் வந்து இல்யூஷனுக்குள்ளே போகிறதுக்கான சான்சஸ்லாம் நிறையவே இருக்குது. அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கு. மூலாதாரத்தில் இருந்துக்கு குருவோட முகத்தையோ கண்ணையோ வந்துட்டு மறந்துடாத. அதை மட்டும் பிடிச்சிக்கிட்டு நீ தொடர்ந்து உள்ளுக்குள்ளே எவ்வளோ வேணாலும் போகலாம், போய்கிட்டே இருக்கலாம். போக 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 நீ வந்து விட்னஸ் மட்டும் விட்டுறக்கூடாது. ஏதாவது ஒரு இடத்துல விட்னஸ் குறையுது மாற்றம் வந்து இமீடியட்டாக பேக் வந்துடணும். மறுபடியும் அடுத்த நாள் போயிட்டு நம்ம அதுக்கு மேலே கொஞ்சம் கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா நீ குருவோட பிடிப்பை தொலைச்சிட்டினாலோ மூலாதாரத்தை தொலைச்சிட்டினாலோ இல்யூஷனில் போய் மாட்டிக்கிட்டா நீ இந்த மாதிரி ரெக்கவர் ஆக முடியாது, அந்த பக்கம் போயிடுவ. அந்த மாதிரி சொல்ல நடக்கும். ஏன்னா அதுக்குள்ளே போகும்போது நிறைய நம்ம இதை விட்டு வெளியில் போகலாம், புவனங்களை விட்டு வெளியில் போகலாம், பிளாக் ஹோல்ஸ் உள்ள போகலாம். அந்த மாதிரி சமாச்சாரம் நடக்கும். அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக மூவ் பண்ணணும், பார்த்துக்கணும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.